அஹப்பு நாசி இலல்லாஹ் அன்ஃபஅஹும், மனிதர்களில் மிக மிக அல்லாஹ்வுக்கு விருப்பத்துக்குரியவர் அடுத்த மனிதனுக்கு பயன் உள்ளவனாக இருப்பவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யார் ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு உதவி செய்யக்கூடியவனாக ஒத்தாசை செய்யக்கூடியவனாக இல்லையோ, பிற மனிதர்களுடைய விடயத்தில் கரிசனை செலுத்தாமல் இருக்கிறானோ, அவன் அல்லாஹ்வுடைய அன்பை பெற முடியாது. இந்த செய்தி சஹீஹ் ஜாமிலே வருகிறது. அல்லாஹுக்கு விருப்பமான அமல் அடுத்த முஸ்லிமான மனிதனுடைய உள்ளத்தில சந்தோஷத்தை ஏற்படுத்துவது. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்சார மன்சார மன் ஆத மரீதன் மன்சார அஹல்லஹு ஃபில்லா. யார் ஒரு மனிதர் ஒரு இன்னொரு மனிதர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், இன்னொரு மனிதர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவரை சந்திக்க போறார் சந்திக்க போறார். அதே மாதிரி அல்லாஹ்வுக்காக நேசிக்கின்ற ஒரு சகோதரனை சந்திக்க போறார். என்னோட பழகினார், முப்பது நாற்பது வருஷமா ஒன்னா இருந்தார், இன்றைக்கு நோயாளியாக இருக்கிறார், எப்படியாவது போகணும், அப்படி இல்லைன்னா பிரச்சனை ஆயிரும், அவர் என்ன செய்ய நினைப்பார் அப்படின்னு நினைச்சிட்டு போனீங்கன்னா இது இபாதத் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யார் ஒரு நோயாளியை சுகம் விசாரிக்கிறாரோ, மன்சாரா அஹல்லஹு ஃபில்லாஹ், அல்லாஹ்வுக்காக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனை சந்திக்கிறதுக்கு யார் போறாரோ, நாதாஹு முனாதின், ஒரு வானவர் அழைக்கிறார், அழைத்து சொல்லுகிறார், திப்த வதாப மம்ஷாக வதபவஅத மினல் ஜன்னதி மன்சிலா. அந்த மனிதர் போற நேரமே வானலோகத்தில் ஒரு மலக்கு அழைச்சு சொல்றார். என்ன சொல்றார் தெரியுமா? திபுத்த ஐ தாப ஐஷுக ஃபித் துன்யா வல் ஆகிரா. இதுக்கு விளக்கம் என்ன? இது ஹதீஸ் இல்ல, இது விளக்கம். உன்னுடைய உலகத்தில வாழ்க்கையும் மனமானதாக மகிழ்ச்சியானதாக ஆகிவிட்டது, உலகத்திலேயும் மறுமையிலையும் நீ மனமானவனாகிவிட்டாய். வதாப மம்ஷாக, நீ போற நடந்து போற அந்த நடந்து செல்கிறாயே, அந்த பாதையில் நீ நடந்து பயணிக்கிறாயே, இந்த பயணமும் நீ செல்லுகின்ற இந்த பயணம் அதுவும் மனமாகிவிட்டது. சொல்லி போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மனிதர் வானவர் அழைத்து சொல்கிறார், வதபவஅத மினல் ஜன்னதி மன்சிலா, சொர்க்கத்தில் உனக்குரிய இடத்தை நீ பெற்றுக்கொண்டு விட்டாய், சொர்க்கத்தில் உனக்கு இடம் ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. அப்ப என்ன அர்த்தம்? சொர்க்கவாசி இந்த உலகத்தில இந்த அமலை செஞ்சதுனால சொர்க்கத்தில் அவருக்குரிய அந்த இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார். அப்ப ஒரு மனிதர் ஒரு நோயாளியை விசாரிக்க செல்கிறார், ஒரு நோயாளியை விசாரிக்க செல்கிறார், அல்லது அல்லாஹ்வுக்காக நேசிக்கிற ஒரு சகோதரனை சந்திக்க செல்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதர் சொர்க்கத்தில் தனக்குரிய இடத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, சொர்க்கவாதியினுடைய அடுத்த பண்பு என்ன? அடுத்த பண்பு என்ன? நோயாளியை விசாரிக்க போறது. அதே மாதிரி நாங்க நேசிக்கக்கூடிய மக்களை சந்திக்க போறது, அல்லாஹ்வுக்காக சந்திக்க போறது, சுகம் விசாரிக்கிறது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃசுஸ் சலாம், நீங்க சலாத்தை பரப்புங்க, சலாத்தை பரப்புங்க. அத்ஐமு தஆம், சலாத்தை பரப்புங்கன்னா என்ன அர்த்தம்? சமாதானத்தை பரப்புங்க, அமைதியை பரப்புங்க, உள்ளத்துல இருக்கிற அந்த சலாம் சாந்தியை மக்களுக்கு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று சொல்லி முழு மனசோட சொல்லுங்க. அஃப்சு சலாம் வ அத்இமு தஆம், நீங்க அடுத்த மனிதர்களுக்கு உணவு கொடுங்க, சாப்பாடு கொடுங்க. சொல்லி போட்டு சொன்னாங்க, சல்லு பில்லைல், இரவில நீங்க தொழுங்க. வன்னாசு நியாம், மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற வேளையில நீங்கள் தொழுங்க. தத்ஹுலுல் ஜன்னத பிசலாம், நீங்க சாந்தியா சமாதானமா சொர்க்கம் போவீங்க. சொர்க்கவாதியோட பண்பு, சொர்க்கவாதி என்ன செய்வார்? சலாத்தை பரப்புவார், சலாத்தை பரப்புவார். வார்த்தையை மட்டும் இல்லை, அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அல்ல, வார்த்தையை மட்டுமல்ல, சலாம் என்ற வாழ்க்கையை அமைதியை இந்த உலகத்துக்கு கொடுப்பார். அப்சு சலாம் வாசிமு உணவு கொடுப்பார். முக்கியமாக பசித்த தாகித்த மனிதர்களுக்கு உணவு கொடுப்பார். அல்லாஹ் தாலா சொல்கின்றான், அல்லாஹ் நேசிக்கின்ற நல்லடியார்கள் சொர்க்கவாதிகள் அல்லாஹ் தாலா சொல்கின்ற பொழுது அவர்கள் வயுத்இமூன الطعام ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا. ويطعمون الطعام, அவர்கள் உணவு கொடுப்பார்கள். அலா ஹுப்பிஹி, அல்லாஹ் மீது கொண்ட அன்பினால். யாரே? சொர்க்கவாதிகள். என்ன கொடுப்பாங்க? வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி, மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுப்பார்கள். வயதீம், யதீம் அனாதைக்கு உணவு கொடுப்பார்கள். வாசீர், சிறை கைதிகளுக்கு உணவு கொடுப்பார்கள். சொல்லுவாங்க, எப்படிப்பட்ட உணர்வு அவர்களிடம் இருக்கும்? இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, நாங்கள் உணவளித்ததெல்லாம் அல்லாஹ்வுடைய முகத்துக்காக. யாரிடமும் லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா, நாங்க உங்களிடம் இருந்து எந்த கூலியையும் எதிர்பார்க்கவில்லை, எந்த பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்கவில்லை, எந்த நன்றியும் எதிர்பார்க்கவில்லை. ஏன்? இது நல்லடியார்கள் சொர்க்கவாசிகளுடைய பண்பாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனா வகாஃபிலுல் யதீம் கஹாதைனி ஃபில் ஜன்னah, நானும் அனாதையை பராமரிப்போரும் சொர்க்கத்தில் எப்படி இருப்போம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அனாதை. அப்ப சொர்க்கவாசி சொர்க்கத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருக்கணும் என்றா அவர் அனாதையை பராமரிக்க வேண்டும், அனாதையை பராமரிக்க வேண்டும். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அனாதை, பெற்றோரை இழந்த பிள்ளைகள், அவர்களை அவர்களுக்கு உணவு கொடுக்கின்ற வேளை, அவர்களை சாப்பாடு கொடுப்பதை போன்று நோய்வாய்ப்பட்டால் அவர்களுக்கு மருந்தெடுத்து கொடுத்து நல்ல முறையில பராமரித்து யார் வளர்க்கிறாரோ அவர் நாளை மறுமையில சொர்க்கத்தில் எப்படி இருப்பார்? யாரோட இருப்பார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருப்பார். எனவே சொர்க்கவாதி சொர்க்கத்தில் நான் இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னாங்களே, மன்மாத மன்மாத வஹுவ பரீஉ மினல் கிபரி வல் குலூல் வத்தைன். மன்மாத வஹுவ பரீஉ மினல் கிபர், யார் ஒரு மனிதர் பெருமையிலிருந்து விடுபட்டு, பெருமை இல்லாமல் பணிவோடு இருந்து, ஏமாற்ற மோசடி இல்லாமல் வாழ்ந்து, கடன் இல்லாமல் யார் மரணிப்பாரோ தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் செல்வார். மூன்று விஷயம், சொர்க்கம் செல்வார். சொர்க்கவாசியினுடைய அடுத்த பண்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்மாத்த, யார் மரணிக்கிறார், இந்த மூன்று விஷயம் இருக்கக்கூடாது. வஹுவ பரீஉ மினல் கிபர், பெருமையிலிருந்து விடுபடணும். கிபர்னா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் கிபர் பத்ருல் ஹக்கி வ கம்துன் நாஸ். உண்மை சொல்லப்படும் பொழுது, சத்தியம் சொல்லப்படும் பொழுது, மார்க்கம் சொல்லப்படும் பொழுது அதை புறக்கணிக்கின்றார், பெருமை இருக்குது. மக்களை அவமதிக்கிறார், நான் பெரியாள் நான் பெரியாள் என்று மக்களை அவமதிச்சு தன்னைத்தான் பெரியாளா நடிச்சால் அது பெருமை. இதுல இருந்து விடுபட்டால், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு மனிதனை மதித்து நடந்தால் அந்த மனிதர் கிபிர்ல இருந்து விடுபட்டுவார். ரெண்டாவது மோசடி, துரோகம். உங்களை நம்பி இதை சொன்னேன், நாலு பேர்ட்ட சொல்லிட்டீங்க. உங்களை நம்பி இந்த காசை தந்தேன், ஏமாத்திட்டீங்க. உங்களை நம்பித்தான் இதை செஞ்சேன். மோசடி, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு எப்படி மோசடி செய்தாலும் அந்த மோசடிக்குள்ள வரும். மூன்றாவது அத்தைன். எவ்வளோ பெரிய அமல் செஞ்சுட்டு போனாலும், எவ்வளோ பெரிய இபாதத் செஞ்சாலும் கடனோட மரணிச்சா சொர்க்கம் கிடையாது. கடனோட ஒருவர் மரணித்தால் சொர்க்கம் கிடையாது.